நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா வாக்கு சொல்றா, ஜக்கம்மா வாக்கு சொல்றாங்கிற அந்த சத்தம் தமிழ்நாட்டில் கேட்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். எதற்காக இந்த குடுகுடுப்பக்காரங்க நடுசாமத்துல வந்து குறி சொல்லணும்? ஜோதிடம், மாந்திரீகம், கைரேகை பார்த்து குறி சொல்றது, கோடாங்கி அடிக்கிறதுன்னு அருள்வாக்கு சொல்றவங்களுக்கெல்லாம் ஏன் இந்த ஜக்கம்மா துணையாகவும் குல தெய்வமாகவும் இருக்காங்க அப்படிங்கிறதையும், வருடா வருடம் இந்த அம்மனை சிறுமிகளும் ஆண்களும் மட்டுமே வழிபடுறாங்க அப்படிங்கிறதையும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அருந்ததி திரைப்படத்துல வர்ற முக்கிய கதாபாத்திரம் தான் ஜக்கம்மா. இந்த கதை மூலமா நமக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா, தன்னோட சொந்த கிராமத்துல உள்ள மக்களும் ஊரும் நல்லா இருக்கணும்னு தன்னை தானே வருத்திக்கிற மாதிரி ஒரு மரணத்தை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவங்களையே தெய்வமா வழிபடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த ஜக்கம்மா கதையுமே அதே மாதிரி.